என்ன போனாலும் மதுரையினுடைய சிறப்பு என்பது ஒன்று, வலுவான ஒர்க்கிங் கிளாஸினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய மூமெண்ட் இருந்த இடம். அந்த தொழிலாளி வர்க்கத்தினுடைய தலைவர்களாக கார்மேகம் மாதிரி இருந்தவங்க வந்தாங்க. அன்றைய பரம்பரையில் வந்தவங்க தான் ஏ பாலசுப்ரமணியன், என் வரதராஜன் போன்ற தலைவர்கள் அந்த போராட்டத்தில் வந்தவங்க தான். மதுரையில் பெண்களை திரட்டுவதற்கு ஜானகி அம்மாளும் அவர்களும் பண்ண போராட்டங்கள் அது தமிழகத்திற்கே வழிகாட்டியது. அதனால தான் தீக்கதிர் பத்திரிகை இன்றைக்கி மதுரையிலேருந்து வருது, கேபிட்டல்லேருந்து வரல. அது என்ன தினமணி தமிழ் இந்து மாதிரி அல்ல, ஒரு வர்க்க பத்திரிகை. அதை தினசரியாக நடத்துறது இருக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதை நடத்துகிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டமே தெரியும். ஆகவே இந்த ப மாநாட்டில் தீக்கதிர் ஒரு முக்கியமான பங்கை வகிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கி யாரும் அமெரிக்காவை பகைச்சிக்கு தயாராக இல்லை, நட்பாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்திய பிரதமர் Modi உள்பட போய் சலாம் போட்டுட்டு தான் வர்றார். கனடா கொஞ்சம் முறைக்குது, அவங்க எப்பவுமே பிரிட்டனோட ஒற்றுமையாக இருப்பாங்க. அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் கசின்ஸ், அவங்க சகோதரர்கள், எப்பவுமே அவங்களுக்குள்ள பிரச்சனை வராது. இப்பவும் பார்த்தீங்கன்னா கர பிரிட்டனை தவிர மற்ற நாடுகளை அவங்க நடத்துகிற முறை வேறு வேறு அமெரிக்கா. அதே ஒரு புதிய உலக சூழ்நிலை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. கட்சி காங்கிரஸ் அது எப்படி விவாதிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
மதுரை மாநகரம் என்பதே வந்து உழைப்பாளி மக்களுக்கான போராட்டத்தினுடைய கடந்த காலத்துல தான் வலுவா இருந்திருக்கக்கூடிய பகுதி. அந்த மாநாட்டுடைய முக்கியத்துவம் எப்படி நீங்க பாக்குறீங்க? அங்க நடக்கிற மாநாடு தமிழகத்துல பல நகரங்கள் இருந்தாலும், தலைநகரமாக சென்னை இருந்தாலும் மதுரையில மூன்றாவது முறை அந்த மாநாடு நடக்குது. அந்த அடிப்படையில அதை எப்படி பாக்குறீங்க?
மதுரையில் முதல் மாநாடு நடக்கிற போது ஒன்பதாவது மூணாவது மாநாடுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மதுரை அல்ல, அது ஒன்றுபட்ட மதுரை.
மதுரை
அடுத்த மாநாடு நடக்கச்சே கூட மதுரை ஒன்றா தான். இப்போ நான் மதுரையே நகராகவும் மாநகரமாகவும் பிரிஞ்சிருக்கு. திண்டுக்கல் தனியாக போயிடுச்சு, தேனி தனியாக போயிடுச்சு. என்ன போனாலும் மதுரையினுடைய சிறப்பு என்பது ஒன்று, வலுவான ஒர்க்கிங் கிளாஸினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய மூமெண்ட் இருந்த இடம். கோட்ஸ் மில் அங்கே தான் இருந்தது, பறவை மில்லுன்னு இருந்தது. அது கிட்டத்தட்ட மணப்பாறை மட்டுமே அந்த மில்லெல்லாம் இருந்தது. அது ஒரு வலுவான தொழிலாளி வர்க்கம். அந்த தொழிலாளி வர்க்கத்தினுடைய தலைவர்களாக கார்மேகம் மாதிரி இருந்தவங்க வந்தாங்க. அன்றைய பரம்பரையில் வந்தவங்க தான் ஏ பாலசுப்ரமணியன், என் வரதராஜன் போன்ற தலைவர்கள் அந்த போராட்டத்தில் வந்தவங்க தான். இன்னும் பல பெயர்களை நம்ம சேர்க்க முடியும், அது பலதும் நினைவில் கொண்டு வர வேண்டியது. ஆனால் அந்த பெயர்களுக்கு இப்போ இப்போ தீக்கதில் பல படம் போட்டு கொண்டு வராங்க. அது ரொம்ப சரியான புரிதல். மதுரையில் பெண்களை திரட்டுவதற்கு ஜானகி அம்மாளும் அவர்களும் பண்ண போராட்டங்கள் அதில் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய இது, அது தமிழகத்திற்கே வழிகாட்டியது. மதுரையினுடைய அந்த போராட்டங்கள் தமிழகத்துக்கு வழிகாட்டி. அதனால தான் தீக்கதிர் பத்திரிகை இன்றைக்கி மதுரையிலேருந்து வருது, கேபிட்டல்லேருந்து வரல.
ஆமா,
ஆக்சுவலாக தீக்கதிர் கட்டுரை அந்த கட்டடம் வந்ததே அது முதல்ல ட்ரஸ்ட்டுக்கிட்ட இருந்தது. ஏஎஸ்கே ஐயங்கார் தான் அதனுடைய ட்ரஸ்டி. அறுபத்தேழு தேர்தல் முடிஞ்ச உடனே காமராஜ் வாங்கிக்கிறேன்னாரு. அவர் ஜெயிச்சிருவோம்னு நினைச்சார். அவர் காங்கிரஸ் பத்திரிகையை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார். காங்கிரஸ் கட்சி தோற்று போச்சு. ஆகவே அந்த ட்ரஸ்டி என்ன பண்ணாங்க, பிஆரை கூப்பிட்டு நீங்கள் வாங்கிக்கங்க. பிஆர் அதை வாங்கிட்டு வந்துட்டார். அப்படி தான் நமக்கு அந்த கட்டடம் வந்து. அது ஒரு அற்புதமான இடம், அற்புதமான கட்டடம். அதில் பணியாற்றி இருக்கக்கூடிய மகாபு, தோழர் முத்தையா, அதாவது இவங்களெல்லாம் என்னன்னு சொல்கிறது, ஒரு போராட்டத்தை புடம் போட்டு வந்தவர்கள் தீக்கதிர் ஆசிரியர்களாக துவக்கத்தில் இருந்தாங்க. வரக்கூடிய மா இதழ்களில் கூட வஹாபை பற்றி, முத்தையாவை பற்றி எல்லாம் கூட எழுதுறது என்பது இன்றைய தலைமுறைக்கு உதவியாக இருக்கும். அது என்ன தினமணி தமிழ் இந்து மாதிரி அல்ல, ஒரு வர்க்க பத்திரிகை. அதை தினசரியாக நடத்துறது இருக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதை நடத்துகிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டமே தெரியும். இஎம்எஸ் தான் அதை துவக்கி வைக்கிறார். தினசரியாக இஎம்எஸ் தான் அதை துவக்கி வைக்கிறார்.
மாற்றம்.
ஆகவே இந்த ப மாநாட்டில் தீக்கதிர் ஒரு முக்கியமான பங்கை வகிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தீக்கதிருடைய பங்கு என்பது மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாறுதல்களும் செய்யணும். அதே நேரத்தில் பழமையை மறந்துடவும் கூடாது. வரலாற்றையும் போராட்டத்தையும் மறக்காமல் செய்ய வேண்டும்.
இப்ப இந்த சர்வ சர்வதேச அளவில முதலாளித்துவ அமைப்புக்குள்ள கடுமையான முரண்பாடுகள் இருக்கிற நிலையில இந்த மாநாட்டை வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
சி முதலாளித்துவ முரண்பாடுகள் என்பது சந்தையில் வர போட்டியிலிருந்து வரக்கூடியதுதான். அந்த சந்தைக்கான போராட்டம் நடக்கிற பொழுது இன்று அமெரிக்கா தனியாக நிற்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஐரோப்பாவோட கூட்டு சேர்றதுல பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன். நேட்டோ என்று சொல்லக்கூடிய இராணுவ அமைப்பை நாம் மட்டும் அதிக பணம் போட்டு நடத்தணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றவர்களும் ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் அவங்க ஜிடிபியில் போடட்டும் என்று வலியுறுத்து. அப்படி போடக்கூடிய இடத்துல ஐரோப்பிய நாடுகள் இல்லை,
இல்லை.
எக்ஸப்ட் ஜெர்மனியும் பிரான்ஸையும் தவிர மற்ற ஐரோப்பிய நாடுகள் அந்த மாதிரி வலுவாக இல்லை.
ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன நினைக்குதுன்னு கேட்டால், அமெரிக்க பொருளாதாரத்தை பலப்படுத்தணும். அது எந்த முறையில் பண்ணாலும் பலப்படுத்தணும். ஏன்னா அவர் அதை சொல்லித்தான் தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறார். அப்போ அமெரிக்கா உள்ளே வரக்கூடிய பொருள்களுக்கு வரி அதிகப்படுத்தணும். இன்றைக்கி அவர் ஐரோப்பாவுக்கு, மெக்சிகோவுக்கு, சைனாக்கு, இந்தியாவுக்கு உட்பட வரியை அதிகப்படுத்திட்டார்.
இந்தியா இந்தியாவுக்கும் போட்டிருக்காங்க.
இதனுடைய விளைவு இந்த ஏற்றுமதியில் செய்யக்கூடிய நாடுகளுடைய உற்பத்தியில் பாதிப்பு வரும். உங்கள் உற்பத்தியினுடைய விலை வெளியில் போச்சு, அதிகமாகுது, வரி கொடுக்குறீங்க. அப்போ அந்த முரண்பாடு என்று வளர்கிற பொழுது அந்த முரண்பாட்டிலிருந்து எப்படி இந்த மூன்றாவது உலக நாடுகளோ அல்லது கனடா போன்று இருக்கக்கூடிய நாடுகளோ செயல்பட போகிறது என்பதை பொறுத்து பார்க்கணும். இன்றைக்கி யாரும் அமெரிக்காவை பகைச்சிக்கு தயாராக இல்லை, நட்பாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்திய பிரதமர் Modi உள்பட போய் சலாம் போட்டுட்டு தான் வர்றார். கனடா கொஞ்சம் முறைக்குது. அவங்க எப்பவுமே பிரிட்டனோட ஒற்றுமையாக இருப்பாங்க. அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் கசின்ஸ், அவங்க சகோதரர்கள், எப்பவுமே அவங்களுக்குள்ள பிரச்சனை வராது. இப்பவும் பார்த்தீங்கன்னா கன பிரிட்டனை தவிர மற்ற நாடுகளை அவங்க நடத்துகிற முறை வேறு வேறு அமெரிக்கா. அதே ஒரு புதிய உலக சூழ்நிலை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. கட்சி காங்கிரஸ் அது எப்படி விவாதிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.